குழந்தைகளின் சளி இருமல் குணமாக தீராத சளி மற்றும் இருமலால் அவதிப்படும் குழந்தைகளுக்கு வெற்றிலையை சிறிது கடுகு எண்ணெயில் தேய்த்து லேசாக நெருப்பில் வாட்டி நாலைந்து முறை வைத்தால் சளி இருமல் உடனடியாக குணமாகும். இதுபோல தேங்காய் எண்ணெயையும் தேய்த்து செய்யலாம். கபம் கரைய வெற்றிலை சாறும் இஞ்சி சாறும் சம அளவு கலந்து தொடர்ந்து குடித்து வர கபம் கரையும். டென்ஷன் காரணமாக உண்டான தலைவலியை விரட்ட ஆறு வெற்றிலையை அரைத்து அந்த விழுதை நெத்தியில் பத்து போட்டு சுமார் அரை மணி நேரம் கண்ணை மூடி படுத்திருந்தால் போதும், தலைவலி தானாக சரியாகிவிடும். பசி எடுக்காத குழந்தைகளுக்கு மூன்று வெற்றிலை சாற்றோடு சிறிது மிளகுத்தூள் போட்டு கஷாயம் காய்ச்சி குடிக்க கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கு கபகபன்னு பசி எடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெத்தலை சாறும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேனும் கலந்து தினமும் இரண்டு வேளை அருந்தி வந்தால் உடல் பலவீனமும் நரம்பு தளர்ச்சியும் தானாகவே சரியாகிவிடும். இரண்டு ஸ்பூன் தேனும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறும் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். இது இரத்த சுத்திகரிப்பிற்கும் உடல் கொழுப்பை குறைப்பதற்கும் மற்றும் வயிற்றை சுத்தமாக்கவும் உதவும். சிறிதளவு கருப்பு மிளகை பொடி செய்து அதே அளவு தேன் மற்றும் இஞ்சி சாறுடன் கலந்து அருந்த ஆஸ்துமா குணமாகும். தேனை கேரட் சாறுடன் கலந்து காலை ஆகாரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் பருகினால் கண் பார்வை விருத்தியடையும். தினமும் வெறும் வயிற்றில் காலை நேரத்தில் உணவு உண்பதற்கு முன் மூன்று ஸ்பூன் தேனை ஆறிய சுடுதண்ணியுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஈரல், வயிற்றுப்புண், பித்தப்பை நோய்கள் சரியாகும். இருநூறு கிராம் தேனில் ஒன்றரை லிட்டர் பால் மற்றும் ஒன்றரை கிலோ மாமிசம் ஆகியவற்றில் எத்தனை சத்துப் பொருட்கள் உள்ளனவோ அதற்கு இணையான சத்துப் பொருட்கள் தேனில் உள்ளன. முடக்கத்தான் கீரையை குறைந்தது மாதம் இருமுறையாவது உணவில் சேர்த்து கொண்டால் மூட்டு வலியிலிருந்து நிச்சயமாக நிவாரணம் கிடைக்கும். பொதுவாக இந்த கீரையை பெரும்பாலானோர் தோசை அல்லது துவையலாகத்தான் உணவில் சேர்த்து கொள்வர். பச்சை கீரை சிறிது கசக்கும், ஆனால் சமைத்த பின் அவ்வளவாக தெரியாது. விட்டமின்களும் தாது உப்புக்களும் நிறைந்தது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையின் துவையலை உணவில் தொடர்ந்து சேர்த்துக்கொள்வதன் மூலம் மூல நோய், மலச்சிக்கல், பாதவாதம், மூட்டு நோய்கள் போன்றவை குணமடையும். இதன் சிறப்பு குணம் நமது மூட்டுக்களில் எங்கு யூரிக் ஆசிட் இருந்தாலும் அதை கரைத்து சிறுநீராக வெளியேற்றிவிடும். இதுபோல் எடுத்துச் சென்று சிறுநீராக வெளியேற்றும் போது அது சோடியம் மற்றும் பொட்டாசியம் இவைகளை நமது உடலிலேயே விட்டு விடுகிறது. இதனால் நமக்கு உடல் சோர்வு ஏற்படுவதில்லை. முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் கரைத்து தோசையாக வார்த்து சாப்பிடுவது சிறந்தது. கொதிக்க வைக்கும் பொழுது அதனுடைய மருத்துவ குணங்கள் அழிந்து விடுகிறது. மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு பெரும்பாலும் முடக்கத்தான் கீரையை சாப்பிடுவதால் நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன.